நம்ம முன்னோர்கள் வந்து மறந்தால் மகாலயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் நாம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம இருந்தாலோ அல்லது ஒரு சில ஆண்டுகள் மட்டும் கொடுத்துட்டு மற்ற ஆண்டுகளை மறந்திருந்தாலோ அல்லது ஆடி அமாவாசை தை அமாவாசைக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரக்கூடிய மகாலய அமாவாசையை மறக்காமல் அந்த நாளில் திதி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் மறந்தால் மகாலயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மகாலய அமாவாசை ரொம்பவுமே விசேஷம். விட்டு போன மூத்தவர்களுக்கும் நம்ம கூடவே பிறந்து வளர்ந்து இருந்து இறந்துருக்கலாம் அவங்களுக்கும், நம்ம வீட்டில் செல்லமாக வளர்த்த மாடு நாய் போன்ற பிராணிகளுக்கு கூட எள்ளும் தண்ணியும் இறைக்கலாம். இது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பித்தர்களின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு திருமணம் கைகூடும், குழந்தை பேறு, வேலைவாய்ப்பு, மன நிம்மதி அனைத்துமே தரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த மகாலய அமாவாசை இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கணும். அதே போல் மாடுகளுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம்.